நெஞ்சு சளிக்கு முடிவு கட்டணுமா? அப்போ சுக்கு பால் இப்படி செய்து குடித்தாலே போதும். பொதுவாகவே காலநிலை மாற்றங்களால பெரும்பாலான பேர் சளி, இருமல், காய்ச்சல் இதால பாதிக்கப்படுறாங்க. அதுலயும் குறிப்பா சின்னவங்க இருந்து பெரிய வரைக்கும் நெஞ்சு சளியால அவஸ்தைப்படுறாங்க. இந்த மாதிரி நிலையில அந்த நெஞ்சு சளியை வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நீங்க சரி பண்ணலாம். அந்த வகையில நெஞ்சு சளிக்கு வெறும் 2 நாள்ல தீர்வு கொடுக்கக்கூடிய எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வீட்டு வைத்தியமான சுக்கு பால் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பச்சரிசி 2 மேசை கரண்டி, உடைச்ச கருப்பு உளுந்தம் பருப்பு ஒரு 1.5 மேசை கரண்டி, அப்புறம் வெந்தயம் அரை தேக்கரண்டி, சுக்கு 1 இன்ச் அளவுக்கு, பொடித்த வெல்லம் இல்ல கருப்பட்டி இல்ல பனங்கட்டை எது வேணுமோ அது தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு 1/4 கப்பு, உப்பு தேவையான அளவுக்கு, தேங்காய் பால் தேவையான அளவுக்கு. ஃபர்ஸ்ட் பச்சரிசி, கருப்பு உளுந்து, வெந்தயம் இதை ஒரு பாத்திரத்துல போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுங்க. அதுக்கப்புறமா சுக்கத்தூள் எடுத்துட்டு தட்டி தண்ணியில போட்டு ஊற வச்சுங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜார்ல ஊற வச்ச சுக்க தண்ணியோட அப்படியே ஊத்தி அதோட ஊற வச்ச அரிசி பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துல அரைச்சதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கரண்டியால அதை நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு வெல்லம் போட்டு தண்ணி ஊத்தி நல்லா கரைச்சு இறக்கி குளிர வைங்க. அதுக்கப்புறமா ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து அதுல வடிகட்டி இருக்கக்கூடிய பால் சேர்த்து அது கூட 1 கப் தண்ணி ஊத்தி கொஞ்சமா உப்பு தூவி 15 நிமிஷம் வரைக்கும் விடாம கிளறிட்டே இருக்கணும். கெட்டிய ஆரம்பிக்கும் போது அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி ஊத்திட்டு கொஞ்சமா சுடு தண்ணியும் ஊத்தி குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி கடைசியா தேங்காய் பால் ஊத்தி கிளறி பரிமாறினீங்கன்னா ஆரோக்கியம் நிறைந்த சுக்குப்பால் ரெடி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.